இருக்க, ரொம்ப கோவமா என் மேல இருக்க அப்படின்னா கூட நான் மிதுனம்னா உன்னை பேசியே சமாளிச்சுடுவேன். போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும், ஷார்ப்னஸ் இருக்கும், கிளவர்னஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். சனி பகவான் வந்து பாருங்க, மீனம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து 10ஆம் பாவம். அப்ப கர்ம சனியா வராரு. அப்ப sani peyarchi ரொம்ப நல்லா இருக்கு, மிதுனத்துக்கு கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, குரு பகவானை பத்தி சொல்லணும்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, மடியை புடிச்சு பழகி முடியை புடிச்சு சண்டை போடுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
Be right sunflower oil. Right on a taste, right on a life.
இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இந்த உலகம் ஏத்துக்க போகுது, எல்லாருக்கும் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும் மேம். சொல்லுங்க, இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படிலாம் இருக்கும் மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இப்ப இந்த 2024 தமிழ் புத்தாண்டும் போது நம்மளுக்கு நிறைய பயம் இருந்துச்சு, குரோதி வருடம் அப்படின்றதுனால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 சித்திரை மாதம் 1 தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையா பிறந்திருக்கு அப்படின்னு தாம்மா சொல்லணும். விஸ்வாவசு வருடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து பாருங்க, பிரபவ அப்படின்னு தொடங்கி அட்சய அப்படின்றது வரைக்கும் 60 புத்தாண்டுகள் இருக்குதாம்மா செய்யுது. அதாவது 60 ஆண்டுகள் தமிழ் புத்தாண்டுகளா இருக்கதான் செய்யுது. அந்த தமிழ் புத்தாண்டுகள் 60ல இப்ப விஸ்வாவசு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 39ஆம் ஆண்டு அப்படிம்பாங்க. இந்த விஸ்வாவசுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கந்தர்வ அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த விஸ்வாவசு வருடம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லி இருக்கு அப்படின்னாமா, முதல்ல மழை நல்ல தாராளமா பொழியும். பயந்துக்க வேண்டாம், போன வருஷம் மாதிரி பயங்கரமா வெள்ளோலாம் வராது. அதாவது இந்த மாறி மும்மாறி பொழியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதாவது தேவையான அளவுக்கு நல்ல செழுமையான மழை அப்படின்றது இருக்கும். செழுமையான மழை இருக்கிறதுனால விவசாயம் நல்ல செழித்து ஓங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த மாடு கன்று இது எதுக்கும் குறைவு இருக்காது. அப்ப பாலுக்கு நம்மளுக்கு பஞ்சம் இருக்காது, பால் தயிர் நெய் இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும் பஞ்சாங்கம் சொல்லுது. ஆனா ஒரு சில விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எது அப்படின்னா, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய வரும் அப்படின்றாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா களவு நிறைய இருக்கும். குரோதி வருடத்திலே களவு நிறைய இருந்துச்சு. இந்த தமிழ் வருடம் பிறக்கிறதும் விஸ்வாவசு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா களவு அப்படின்றது நிறைய இருக்கும், திருடு நிறைய போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்றது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்கம்மா, இறை வழிபாடு அதிகம் ஆகணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு, நம்ம எல்லாருமே செய்யணும். இப்பயே வந்து பாருங்க, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமா ஆயிடுச்சு இல்லைங்களா? எம் சுவாமி குமரேசன் கதிரேசன் அவனோட வழிபாடு அதிகம் ஆயிடுச்சு, அது ரொம்ப நல்லது.
ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே அந்த வேலுக்கு அப்படின்றது காக்கும் சக்தி அப்படின்றது இருக்குது தானம்மா. ஆக அந்த வேல் வழிபாடு, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமாகி இருக்கு. அது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாதாம்மா எல்லாருக்குமே அமையும். கவலைப்பட வேண்டாம். ஆனா இறை வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். இப்போ முருகப்பெருமான வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டவங்க முருக வழிபாடை தொடர்ந்தாங்க அப்படின்னாலே பஞ்சம் ஏதோ இருக்காதும்மா.
Super ma'am, super. அதாவது பஞ்சமில்லாத வாழ்க்கையும் பட்டினி இல்லாத வாழ்க்கையுமே சிறந்தது மேம்.
உண்மை.
ஸோ அதுவே வந்து விவசாயம் செழித்தோங்கும் அப்படின்றதே மக்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல செய்தி. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த தமிழ் புத்தாண்டானது எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்த்துடலாம் மேம். மிதுன ராசிக்காரங்க மேம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படி மேம் இருக்கும்?
கண்டிப்பாம்மா. மிதுனம் அப்படின்னு சொன்னாலேம்மா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னம்மா போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும், ஷார்ப்னஸ் இருக்கும், கிளவர்னஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால அவங்களுக்கு இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். நம்ம யாரும் சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை. அது பிறக்கும் போதே உஷாரு, இப்போ பிறக்கும் போதே கற்பூர புத்தி அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் மிதுனத்துக்கு உண்டு. நல்லா பேசுவாங்க. பேசி பேசி இப்போ நீ இருக்க ரொம்ப கோவமா என் மேலே இருக்க அப்படின்னா கூட நான் மிதுனம்னா உன்னை பேசியே சமாளிச்சிடுவேன். நீ எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டேன், நான் தான் நிறைய தப்பு செஞ்சிருப்பேன். நீ என்ன பண்ணியிருப்ப, சாரி அப்படின்னு நீ வந்து என்கிட்ட சொல்லுவேன். அந்த மாதிரி நான் சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லாமல் ஒரு இப்போ நம்ம 4 பேர் இருக்கோம், இல்லை நான் வந்து மிதுனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு கருத்து வேணும், ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட கேட்பேன். நீங்கள் உங்களோட ஒரு அபிப்பிராயத்தை சொல்லுவீங்க, அவர்கிட்ட கேட்பேன், அவரு அவரோட அபிப்பிராயம் சொல்லுவார், இவர் சொல்லுவார். நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் 3 பேரும் சொன்னதுலேருந்து நான் புதுசாக அங்கங்கே வேர்ட்ஸ் எடுத்து ஒரு பெரிய சென்டென்ஸ், ஒரு பேராகிராஃப் உற்பத்தி பண்ணி நான் புதுசாக ஒரு கருத்து தெரிவிப்பேன். அப்போ சமுதாயத்தில் அடடா இவங்க எவ்வளோ பெரிய புத்திசாலி அப்படின்ற ஒரு பேரை நான் வந்து ஈஸியாக தட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் மிதுனம். அதே மாதிரி பாருங்கம்மா, பெருசாக ரிஸ்கே எடுக்க மாட்டேன். நான் பெருசாக வந்து முதல் போட மாட்டேன், பெருசாக பிஸ்னஸ் செய்ய மாட்டேன். என்னோட வாயை வச்சு நீ முதல் போடு, நீ முதல் போடு, நான் சேல்ஸ் பண்ணுறேன், நான் உனக்கு லாபத்தை எடுத்துகிட்டு போகிறேன். அந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் நிறைய இருக்கிறது மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் ரொம்ப கூலாக டீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கிரியேட்டிவிட்டி ஃபீல்டு மிதுனம் இல்லைன்னா கிரியேட்டிவிட்டி ஃபீல்டே இல்லை. இந்த மிதுனம் கன்னிலாம் இல்லைன்னா கிரியேட்டிவிட்டி ஃபீல்டே இல்லை. புதன் தான் இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டுக்கெல்லாம் வந்து ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கிரகம். ஆக அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் இப்போ சனி பகவான் வந்து பாருங்க, மீனம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து 10ஆம் பாவம். அப்ப கர்ம சனியா வராரு. கர்ம சனியா வராரு அப்படின் போது மிதுனம் எந்த வகையான தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் அந்த தொழில நல்ல மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வந்துருமா, கவலைப்பட வேண்டாம். இப்போ ஒரு மிதுன ராசி அன்பர் இருக்காங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க if is eligible means அவங்களுக்கு அதுக்கான இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் அதெல்லாமே கிடைச்சிடும். அதே மாதிரி ஒரு சுயதொழில் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா அந்த சுயதொழில் வந்து பாருங்க நல்லா டெவலப் ஆகும். அவங்க வந்து வேற லெவல், அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஒரு தொழில் நான் ரொம்ப நாளாக ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறேன் அப்படின்னா இன்னொரு பிரான்ச் நான் ஆரம்பிக்க முடியும், இன்னொரு ஒரு தொழிலினோட ஒரு பிரான்சிஸ் எடுக்க முடியும். இதெல்லாம் வந்து பாருங்க கர்ம சனியில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப sani peyarchi ரொம்ப நல்லா இருக்கு, மிதுனத்துக்கு கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க குரு பகவானை பத்தி சொல்லணும்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா குரு பகவான் இப்ப வந்து பாருங்க மிதுனத்துல தான் இருக்காரு, மிதுனத்துல தான் பயிற்சியாக போறாரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போன வருஷம்லாம் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு, இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு ஜென்ம குருவா வர போறாரு. பொதுவா ஜென்ம குருவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். ஒரு விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணுமா, அது என்னன்னா கூடா நட்பு, தேவையில்லாத சவகாசம். ஒன்றும் இல்லம்மா, இப்ப ஆப்போசிட் ஜெண்டர் சவகாசம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இப்ப நீங்க ஒரு லேடி, நான் ஒரு லேடி தான். இப்ப நாங்க நம்ம ரெண்டு பேருமே பேசுறோம், லேடிஸ் லேடிஸே பேசினா கூட எதிர் வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி என்னக்கா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து பழகி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போடுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது மாற்று பாலினத்தவர் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளோட பாலினத்தவர்னாலையும் நம்மளுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு உண்டு. இது மட்டும் பார்த்துக்கலாம். ராகு கேது பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்னு இல்லை. ஓகே, ராகு மேலே ஏற்கனவே குருனோட பார்வை இருக்கு, கவலைப்பட வேண்டாம். சனி ரொம்ப நல்லா இருக்காரு. சுய ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும் போதுமானது, மிதுனத்துக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடந்துருமா, கவலைப்பட வேண்டாம்.
Super ma'am, super. இப்போ வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து எந்த கோவில்ல போய் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு இன்னும் சிறப்பானதா அமையும் மேம் இந்த தமிழ் புத்தாண்டு?
பொதுவாகவே மிதுனம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடுமா. சனி ஆல்ரெடி நல்லா இருக்காரு. இப்போ ராகு கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவை கொஞ்சம் பசிஃபை பண்ணணும். ராகு கூட நல்லா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணலாம். ஒன்று பெருமாள் வழிபாடு, ஏன்னா புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால பெருமாள் வழிபாடு வாழ்நாளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நற்பலன்களை தரும். அதுக்கும் மேலே இப்பத்திய கிரக சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பசுமாட்டுக்கு நம்ம இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு இருக்கு பார்த்தீங்களாம்மா, கருப்பு உளுத்தம்பருப்பு, கொள்ளு, கொஞ்சம் எள்ளு. அது என்னன்னா 3 கிரகங்களையும் பிரீத்தி பண்றதுக்கு. அதாவது ராகு கேது சனி நல்லாவே இருந்தா கூட அவங்களுக்கு கொஞ்சம் பொதுவாகவே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லம்மா, அதாவது நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம 4 மடங்கு உழைக்கணும். அதே மாதிரி நம்ம இறை வழிபாடு அப்படின்றத கைவிட்டுறக்கூடாது. நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இல்லை அப்படின்னா 40 மடங்கு உழைக்கணும், இறை வழிபாடுன்றதை கைவிட்டுறக்கூடாது இல்லைங்களா? ஆக எப்பயுமே உழைக்கணும், எப்பயுமே இறை வழிபாடு அப்படின்றது பண்ணணும். இப்ப நம்ம இவங்க வந்து பாருங்க மிதுனம் பெருசா வந்து நிறைய இறை வழிபாடு உழுந்து உழுந்து சாமி கும்பிடுறது அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் செய்யறதும் உண்டு. ஜாதகத்துல சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு அப்படின்னா இயற்கையாவே அதெல்லாம் வந்துரும். அப்ப அந்த மாதிரி நல்லா இல்லாதவங்க பெருசா வந்து இறை வழிபாடுல ஈடுபட மாட்டாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மிதுனம் kanni எல்லாம். அப்ப என்ன பண்ணலாம் இவங்களுக்கு உயிரினங்களுக்கு பட்சிகளுக்கு இதெல்லாம் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கருப்பு உளுத்தம்பருப்பு, எள்ளு, கொள்ளு இது எல்லாத்தையும் ராத்திரி ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில நல்லா அரைச்சி ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி அதுல கொஞ்சம் வெல்லம் போட்டு ஆறுன பின்னாடி வாழைப்பழம் 4-5 போட்டு பசுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். பொதுவா பசுக்கு நம்ம கொடுக்கப்படும் தானம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பசுனோட உடம்புல 33 கோடி தேவர்களும் குடியிருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? நம்பாதவங்க ஒரு பசுல எப்படிங்க 30 கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க.
நம்பினா மட்டும்தான் கடவுள், நம்பலனா கடவுள் சிலை கூட வந்து பார்த்தீங்கன்னா கற்சிலை தான் இல்லைங்களா? நம்புறவங்களுக்கு அவர் தெய்வமா தெரிகிறாரு, நம்பாதவங்களுக்கு வெறும் கல்லாக தான் தெரிவார். அப்ப நம்பாதவங்களை பத்தி நம்ம விட்டுடலாம், கவலைப்பட வேண்டாம். ஆனா இந்த மாதிரி பசுக்கு கொடுக்கறது அப்படின்றது அந்த 33 கோடி தேவர்களும் பிரீத்தி ஆவாங்க, 9 கோள்களும் பிரீத்தி ஆவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமா. சரி, அப்படி நம்பாதவங்க கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு உயிருக்கு நம்ம கொடுக்குறோம், அது வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்தும், அப்படி நம்பியாவது அவங்க செய்யலாம். ஆக மொத்தம் இதை செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்குமா.
Super ma'am, super. அதாவது வந்து வாயை விட்டு வாங்கி கட்டிக்காம நம்ம கடுமையான உழைப்பு போட்டாலே வந்து அவங்க வாழ்க்கையில எல்லாமே சிறப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா மிதுன ராசி நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
Be right sunflower oil. Right on a taste, right on a life.